om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சாதாரணமாக தனியாக வந்து காட்சி தரும் இந்த அப்பன் murugan இப்போது திருமண கோலத்தில் அழகாக தம்பதிகளாக உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேனா என்ன அர்த்தம்னு புரியுதுதானே? உன் மனசு விரும்பின நீ ஆசைப்பட்ட நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக தான் மணக்கோலத்தில் உன்னை மகிழ்விக்க வந்தேன் என் செல்வமே. என்னையே நம்பி இருக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் உன் குடும்பம் நல்லபடியாக வாழ்றதுக்கு தேவையான விஷயங்களையும் இப்போது நான் கொடுக்க போறேன். இனி எல்லாமே உன் மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களாக உன் வாழ்வில் நடக்கும். என்னையே நம்பி இருக்கும் உன்னை விதிவசத்திலிருந்து நான் மீட்டெடுப்பேன். நீ மட்டும் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கையவே நான் பொக்கிஷமாக மாத்திடுவேன் என் செல்வமே. நீ படும் வேதனைகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் பார்த்த உன் அப்பன் murugan இப்போதே உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்க்காம ஒரு சில உறவுகள் உன்னை அலட்சியம் செஞ்சு அவமதிக்கிறது எனக்கு தெரியும். ஆனா இந்த உலகத்துல நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் யாரும் உன் கஷ்டத்தை பார்க்க மாட்றாங்க. ஆனா நீ ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் உன்னுடைய குறைகளை ஓடி வந்து குற்றம் சுமத்துபவர்களாக தானே இங்கு உள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். யாருக்குமே உன்னை பத்தி புரிய வைக்க நீ முயற்சி செஞ்சாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்னு அடம்பிடிப்பவர்களாக இருக்கும்போது உன்னால மட்டும் என்ன செய்ய முடியும்? கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில நடக்க போற அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். இப்போது மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்வில் வரப்போகுது. உன் பயண திட்டங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி வெற்றிகரமாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வேதனைகளை மாற்றுவதற்காகவே நான் வேகமாய் ஓடி வந்திருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கைய உன்னாலவே உன்னா புரிஞ்சுக்க முடியாம இருக்கலாம். ஆனா உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்க நானு கண்டிப்பா மகிழ்ச்சி கிடைக்கும் விதமா மன சந்தோஷம் கொள்ளும் விதமாகவே அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். நீ போற பாதை தப்பா அல்லது உன்னுடைய பார்வை தவறா, செய்யும் செயல்கள் தப்பா, நம்ம யோசிக்கிறது தப்பான்னு யோசிக்கவே முடியாம வாழ்க்கையில் பல குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ இப்போது சரியாக தெளிவாக நிதானமாக உட்கார்ந்து யோசிச்சினா உன்னால் அனைத்தையும் சரி செய்ய முடியும். வாழ்க்கையில தனிமைங்கிறது பெரிய கஷ்டமோ பிரச்சனையோ இல்லை. நீ தனிமையில தினமும் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பார்த்தீன்னா அந்த தனிமை உனக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்களை உனக்கு ஞாபகப்படுத்தும். ஆமீன் செல்வமே. தனிமை ஒன்றும் பயப்படக்கூடிய விஷயம் அல்ல. தினமும் உன்னால் முடிஞ்சா ஒரு பத்து நிமிஷமாவது அமைதியாக உட்காந்து கண்களை மூடி அமர்ந்து பார்க்கும்போது உன் மனசுக்கு ஒரு தெளிவு உண்டாகும். இருபத்தி நான்கு மணி நேரம் உன் கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு ஓடி ஓடி உழைச்சு தூங்க வேண்டிய நேரத்துல தூங்காம முழிச்சுக்கிட்டு அதையும் இதையும் செஞ்சு என்னத்தை சாதிக்க போற?
இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி தனியா உக்காந்தினா உன் மனசுக்குள்ள ஒரு அமைதியும் ஒரு தெளிவும் ஒரு நல்ல சிந்தனைகளும் வர ஆரம்பிக்கும். அந்த அமைதி, அந்த தெளிவு உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான பல வழிகளை உனக்கு காட்டும். அப்புறம் நீ தெளிவோட யோசிக்கும் போது எல்லா விஷயங்களும் சுலபமாக சரியாகிவிடுமேன் செல்வமே. உனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அப்பா முருகான்னு என்னை தேடிதானே வருகிறாய், என்னை தானே உதவிக்கு கூப்பிடுற. அப்படி இருக்கும்போது நான் நிச்சயமாக நீ கேட்டதை உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க தான் போறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ என்னை மறக்க வேண்டாம். நீ கேட்டது கிடைக்கலன்றதுக்காக நீ என்னை விட்டு விலகி போயிடாம திரும்ப திரும்ப என்னிடம்தானே முறையிடுகிறாய். என்னைக்காவது ஒரு நாள் உன் வேண்டுதலை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வச்சிருவேன்ற நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை இதற்கு மேலும் நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளையான உன்னை உயரத்திலிருந்து மீட்டெடுக்க உன் அப்பன் murugan வந்துட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. எத்தகைய துன்பம் வந்த போதும் அதிலிருந்து நான் உன்னை தூக்கி காப்பாத்துவேன்னு நம்பு. என்னை மறவாத என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை எவ்வளவு சவால் நிறைஞ்சதுன்னு இந்த அப்பன் murugan எனக்கு நன்றாகவே தெரியும். நான் சொல்ற வார்த்தைகளை கேட்டீனா கண்டிப்பா அது உனக்கு ஊக்கத்தை தரும். உனக்கு சவாலாக இருக்கும் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தரப்போறேன். நீ எதிர்கொள்ளும் சவால்களையும் உன்னுடைய கஷ்டங்களையும் சரி செஞ்சு உன் எதிர்காலத்தை அழகான காலமாக ஆக்கி தரப்போறேன். எப்போதும் எதற்கும் துணிந்த பிள்ளையாக நீ இருந்தீனா நான் உன் வாழ்க்கையில நிச்சயம் வெற்றியை தருவேன். உனக்கான சிறந்த வழியையும் நானே உனக்கு காட்டுவேன் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ சிறப்பாய் வெற்றிகரமாய் வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் குடும்பத்தை பத்தியோ உன் பிள்ளைகளை பத்தியோ எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். என் மேல நீ முழு நம்பிக்கை வச்சிருக்கும் போது நிச்சயமாக நீ தோற்று போகவே மாட்ட. என்னை நம்பி உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் பாதுகாவலாக நான் இருந்து உன்னை கண்டிப்பாக வெற்றி பெற வைப்பேன். உனக்கு குருவாய் இருந்து வழி நடத்தும் நானே இனி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை செஞ்சு தருவேன். என் அன்பு பிள்ளையான நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்க்கையில நிச்சயம் உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கவனமா கேளு. அடுத்தவங்க உன்னை தவறாக நினைச்சிட்டாங்களே, அடுத்தவங்க உன்னை தப்பா புரிஞ்சுக்குவாங்களோன்னு பல விதங்களில் யோசிக்காதே. யார் உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டாலும் தப்பாக புரிந்து கொண்டாலும் கூட இதில் நீ கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை என் செல்வமே.
அதுக்கு பதிலாக அவங்க உன்னை இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. யார் உன் கூட இல்லைனாலும் உன் அப்பன் murugan உன் கூடவே தான் இருப்பேன். உன் வாழ்க்கையில இனி எந்த கலக்கமும் வேண்டாம். இப்போது உனக்கு நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது. பாவகாலம் அனைத்தும் முடிந்து புண்ணிய காலம் நடக்க ஆரம்பிக்கும். நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நல் நற்பலன்களை நான் உனக்காக உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்களை கண்டுகொள்ளாமல் தூக்கி போடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோட உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவெடுத்து உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த நாள் நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும்படி இன்று இரவு முடிவதற்குள்ளாகவே நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். திருச்செந்தூருக்கு வந்து நீ என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறதும் பல சமயங்களில் என்னை நோக்கி கடுமையாக பக்தி செலுத்துவதும் எல்லாமே எனக்கு தெரியும். நீயும் திருச்செந்தூருக்கு வருவதற்கான காலத்தை எதிர்நோக்கி தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தர தயாராக இருக்கும் உன் அப்பன் murugan எல்லாத்தையும் சீக்கிரமே உனக்கு நிறைவேற்றிய பிறகு நீ நன்றி சொல்வதற்காக இந்த திருச்செந்தூருக்கு வந்தால் போதுமேன் செல்வமே. ரொம்ப நாளா நீ என்கிட்ட மண்டாடி கேட்டுக்கிட்டு இருக்க இந்த விஷயத்த நான் இப்போது உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிடுறேன். உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் கூடிய சீக்கிரம் வெற்றிகரமாக நிறைவேறும். அப்புறம் என்ன, நீ உன்னை முழுமையாக என்னிடம் ஒப்படைத்து விடு. உன்னை காப்பாத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். ஒரு நொடி கூட உன் வாழ்க்கையை விட்டு நான் எங்கேயும் விலகி போக மாட்டேன். நீ எப்போதும் பயப்படாமல் இரு. என்னையே கதி நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை இந்த அப்பன் murugan கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நானே முன்னின்று செய்ய வைப்பேன். என்னை தவிர இந்த உலகத்துல உனக்கு உதவி செய்யவும் நல்லது நினைக்கவும் வேற யாருமே இல்லை. உனக்கு வேற ஒன்றும் தெரியவும் தெரியாது. உன்னை முழுசா புரிஞ்சவன் நான் மட்டும்தான். என்ன முழுசா நம்புற ஆளு நீதான்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை புரிந்தவன் இந்த அப்பன் murugan. உன்னை என் இதயத்தில் வைத்திருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இனி எப்போதும் நீ சந்தோஷமாக மட்டுமே வாழ்வதை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் உன்னை மகிழ்ச்சியாக, புன்னகையாக, சிறப்பாக, சந்தோஷமாக வாழ வைக்க ஓடி வந்தேன். உன் வாழ்க்கையில ஒரு சிலர் உன்னை ஏமாத்தலாம், ஒரு சிலர் உன்னை அழுக வைக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெரியாதது என்னன்னா, அவங்க என்னதான் உன்னை ஏமாத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் கண் கலங்க வச்சாலும் கூட அதை தாண்டி நான் உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன் என்பதுதான். உன்னை தோற்றவும், அதாவது உன்னை தோற்கடிக்கவும், உன்னை ஏதாவது கெடுதல் செஞ்சு கஷ்டப்படுத்தவும் நினைக்கும் மனிதர்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னை தேற்றி கை தூக்கி விட உனக்காக நான் இருக்கிறேன்னு தெரியாம தானே உனக்கு எதிராக ஒரு சிலர் சதி வேலைகளை செய்கிறார்கள்.
எந்த சூழ்நிலையிலையும் உன்னை பாதுகாக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கவலையை தூக்கி போடு. நான் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லதை செய்வேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என் செல்வமே. உன் மனதை அழுத்தும் விஷயங்களை எல்லாம் யார்கிட்ட சொல்லணும்னு யோசிச்சு சொல்ல முடியாம, யாரையும் நம்ப முடியாம நீ தவிக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அந்த விஷயத்தை உன் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சு அழுத்திக்கிட்டு கவலைகளை கொள்ள வேண்டாம். உன் மன அழுத்தத்துக்கு காரணமான எல்லா விஷயங்களையும் என்கிட்ட சொன்னீன்னா நான் அனைத்தையும் சரி செஞ்சிருவேன். இனிமே எப்போதும் மனபாரமோ வருத்தமோ இல்லாத அளவுக்கு உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் செஞ்சு தர்றேன். உன் மனம் என்னும் இல்லத்திற்குள் நீ வசிக்கும் வீடு என்னும் இல்லத்திலும் நான் நிரந்தரமாக வசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் மனசுக்குள்ளேயும் இருக்கேன், உன் வீட்டுக்குள்ளேயும் நான் வந்து தான் இருக்கேன். அதனால என்ன முழுசா புரிஞ்சுக்கிட்டு உன் மனசுல நல்ல எண்ணத்தையும் உன் வீட்டில் எப்போதுமே நல்ல செயல்களையும் செய்ய பழகு. நானே உன் வீட்டுக்கு குடி வந்த பிறகு இனி எல்லா நேரமும் கண்டிப்பா உனக்கு நல்ல நேரமாக மட்டுமே இருக்கும். கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்க போறேன். இந்த திருமண கோலத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் மனசு விருப்பப்படும் அத்தனை விஷயங்களையும் உன்னை நோக்கி நான் கொண்டு வந்து சேர்த்துடுறேன் என் செல்வமே. உனக்கு நெருங்கியவர்களோ அல்லது உன்னுடைய உறவுகளோ உன்னை ஏமாத்திட்டு அவங்க வாழ்க்கையில நீண்ட நாட்கள் நிம்மதியாக வாழ முடியாது. எப்போதும் என் அன்பு பிள்ளையான உன்னுடைய நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணத்துக்கும் நீ இன்பம் பொங்க மகிழ்ச்சி பொங்க நீண்ட நாள் வாழுவாய். வெகு சிறப்பாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கித்தர தயாரா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து நீ இன்பமாய் வாழுவாய் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போறேன். மனிதர்களை எல்லாரும் அவ்வளவு சுலபமா ஏமாத்திர முடியாது. ஏன்னா எல்லா மனிதனுக்கும் பாதுகாப்பாய் அவனுக்கு புறமுதுகில் அவனுக்கு அன்பு காட்டவும் அரவணைக்கவும் தட்டி கொடுக்கவும் தேற்றவும் இந்த அப்பன் murugan நான் இருப்பேன். எல்லா மனிதன் மனசுக்குள்ளும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. அந்த மனசாட்சியையும் காலத்தையும் இங்கு யாராலும் ஏமாத்திர முடியாது. நம்ம தப்பு செஞ்சதை யாரும் பார்க்கல, நம்ம கெடுதல் செஞ்சது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிற மனிதனின் மனசாட்சியே அவனை கொல்லும் சாட்சியாகவும் இருக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் அப்படிப்பட்ட தவறான குற்றவாளிகளைப் போல தப்பு செய்யாதே. எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உனக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொற்காலமாகவே இருக்கும். நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாக நீ வெற்றி பெற்று ஜெயிக்கப் போகிறாய்.